எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் என்ன கேட்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ராசியில் திருமணம் செய்யலாமா, அதாவது ஏக ராசியில் திருமணம் செய்யலாமா? இது ஏன் இந்த சந்தேகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலவங்க இதை வேண்டாம்னு சொல்கிறாங்க, ஒரே ராசியில் செய்யக்கூடாது அப்படின்ட்டு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, அஷ்டமத்து குரு, இந்த மாதிரி கோச்சார பலன்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரே ராசியாக இருக்கிறப்ப, இப்போ ஒரே ராசியாக இருக்கிறப்ப இப்போ கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி நடக்குது. அது மாதிரி ஒரே ராசியாக இருக்கிறப்ப அந்த மாதிரி வந்ததுன்னா ஒரு கடுமையான குடும்பத்தில் பாதிப்பை கொடுக்கும். அதனால பொதுவாக வந்து ஏக ராசியில் திருமணம் செய்யாதீங்க அப்படிங்கிற ஒரே காரணமே தவிர தாராளமாக ஏக ராசியில் திருமணம் செய்யலாம். பன்னெண்டு ராசியிலையும் நீங்கள் ஒரே ராசியாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தாராளமாக பண்ணலாம். அது பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து நட்சத்திரங்கள் ஒன்றா இல்லாமல் வேறையாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஒரே நட்சத்திரத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து ரிஷப ராசியில் ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணுறாங்க, மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அவங்களுக்கு வந்து ஒரு செவ்வாய் திசையில் பிறக்கிறாங்க அப்படின்னா ராகு பதினெட்டு இருபத்தைந்து வயசில் குரு திசை ஆரம்பிச்சிடும். அவங்களுக்குலாம் வந்து எந்த ப்ராப்ளமும் கொடுக்காது. அதே கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்குவோம். ஒரு சூரியன் ஆறு, செவ்வாய் ஏழு, பதிமூணு, ராகு பதினெட்டு. அப்போ முப்பத்தி ஓரு வயசு வரைக்குமே ராகு திசை வரும். அப்போ ரெண்டு பேர்த்துக்குமே ராகு திசை நடந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் பண்ணிங்கன்னா அந்த ஆறு வருஷம் ரெண்டு பேர்த்துக்கும் சம ராகுவாக இருக்கிறப்ப கொஞ்சம் கெடுதலான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதும் பொதுவான கருத்து தான். ஏன்னா ரெண்டு பேருக்கும் லக்னங்கள் வேறையாக இருக்கும். அந்த ராகு சுபராகுவா அசுபராகுவா, ஒருத்தருக்கு சுபராகுவா கூட இருக்கலாம். சுபராகு அப்படிங்கிறதை நம்ம வந்து குரு பார்வை, சுக்கிரன் பார்வை, புதன் பார்வை, இந்த மாதிரி நல்ல அமைப்புகள் இருக்கிறப்ப ராகு வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக தீமைகளை செய்யாது. அந்த மாதிரி இருந்த அதிபதி ராகு எந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார் அந்த வீட்டுக்குரியவன் நல்லா இருந்தாலும் கெடுதல்களை செய்யாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ என்ன ப்ராப்ளம்னா, எல்லாரும் வந்து யூடியூப்பை பார்த்துட்டு அவங்கவுங்களே வந்து அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு சில விஷயங்களை அவங்க வந்து கேதர் பண்ணி நமக்கு அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரே ராசி ஏக ராசியாக இருந்தாலும் அவங்களுக்கு என்ன லக்னம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கப்படுதே தவிர ராசியை வச்சு கிடையாது. அவங்க என்ன லக்னத்தில் பிறந்திருக்காங்க, இப்போ அவங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடக்குது, அது அந்த லக்னத்துக்கு யோக தசையா, ஒருத்தருக்கு யோகமாக இருந்தால் இன்னொருத்தருக்கு யோகம் இல்லாமல் இருந்தாலும் ஓகே, ரெண்டு பேரும் ச சமாளிச்சுக்கலாம். ரெண்டு பேர்த்துக்குமே இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சனி திசை ரெண்டு பேர்த்துக்குமே மேரேஜ் பண்ணுறப்ப வருதுன்னு வச்சுக்கோங்க. சனி ரெண்டு பேர்த்துக்குமே எட்டில் இருக்குது. அப்போ கோச்சாரத்திலையும் எட்டில் இருக்கிறப்ப கடுமையான பலன்கள், கடுமையான தீமையான பலன்களை கொடுக்கும். ஆக அதுதான் உண்மையே தவிர அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேர்த்தினுடைய மேரேஜ் நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்குறப்ப ரெண்டு பேர்த்தினுடைய ஜாதகத்தில் என்ன தசாபுத்திகள் நடக்குது, ஓரளவுக்கு நம்ம அதிகமாக இல்லைனாலும் ஒரு இருபது வருஷத்துக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அவங்களுக்கு அந்த மாதிரி கெடுதலான தசாபுத்திகள் நடக்குதா அப்படிங்கிறவங்களை மட்டும் இந்த ஒரே ராசி திருமணத்தை தவிர்க்கலாம் என்னுடைய கருத்து. மற்றபடி உங்களுக்கு ஒரே ராசியாக இருந்தால் கூட உங்களுக்கு வேறு வேறு தசாபுத்திகள், அதுவும் யோக தசாபுத்திகள் நடந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகத்தை ரெண்டு பேர்த்து ஜாதகத்தையும் சேர்க்கலாம், ஒரே ராசியாக இருந்தால் கூட. இன்னொரு விஷயமும் நம்ம சொல்லணும். இப்போ ஒரே தசையாக நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பு இருக்குன்னா, நான் ரெண்டு பேர்த்துக்கு சம ராகு திசை ப நானே சேர்த்து வச்சுருக்கேன், அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே சுப ராகுவாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய கெடுதலான பலன்களெல்லாம் ஒன்றும் கொடுக்கல. அவங்களுக்கு குழந்தை இருக்குது, கல்யாணம் பண்ணி வீடு கட்டிட்டாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க. ஆக ஜோதிடத்தை பொறுத்தளவு ஒரு வரியிலே எந்த அமைப்புகளையும் நம்ம சொல்லிடவே முடியாது. அது மாதிரி வந்து ஒருத்தர் சொல்கிறத வச்சுக்கிட்டும் நம்ம வந்து இதுதான் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லக்கூடாது. நம்ம அவங்க ஜாதகத்தை வாங்கி ரிசர்ச் பண்ணாதான் அது என்ன பண்ணும், செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறதை நம்ம முடிவு பண்ணலாமே ஒழிய, ஒரே சனி ரெண்டு சம சனியாக இருந்தால் ஆகாது, சம ராகுவாக இருந்தால் ஆகாது, சம செவ்வாயாக இருந்தால் ஆகாது, சம கேதுவாக இருந்தால் ஆகாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து பொய். அது எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சுத்தான் அவங்க லைஃப் முடிவாகுது. ஏன்னா இப்போ ஒரு யோக திசை கூட ஒரு சுபர் திசைன்னு நம்ம என்ன சொல்லுவோம், சுக்கிரன், குரு, சந்திர, வளர்பிறை சந்திரன், புதன் திசை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து சுபர்கள் திசை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ பாவர்கள் திசை அப்படிங்கிறத நம்ம வந்து சூரியன், செவ்வாய், ராகு, கேது, சனி இதெல்லாம் நம்ம பாவர் திசைன்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் இந்த சுபர்கள் கூட சிலவங்களுக்கு தீமை செய்யும், பாவர் கூட சில நேரங்களுக்கு யோகம் செய்யும். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஜாதகத்தில் அந்த பாவர்களை வந்து சுபகிரகங்கள் பார்த்துருக்கிறப்ப பாவர்களும் யோகம் பண்ணுவாங்க. சுபர்களை வந்து பாவர் பார்க்குறப்ப சுபர்களும் தீமையை செய்வாங்க. அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஜாதகத்தில் இருக்கிறனால ஒரு வரியில், ஏன்னா ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, சிலவங்க நல்ல ஜாதகமாக கூட வருது, அது அவங்களே ஐயா இந்த தேசம் நடக்குது சமராகு ஏகாராசி அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணுறாங்க. அது வந்து தவறு அப்படிங்கிறதுக்கு தான் நான் இந்த வீடியோவே சொல்கிறேன். ஆக ஏக ராசியாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக திருமணம் செய்யலாம். அதில் ஒரே இது, அந்த ஜாதகத்தில் என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கணும். லக்னத்துக்கு நன்மையா தீமையா, ஆறு எட்டு பன்னெண்டு வராமல் இருக்கா, ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டு ஏழு சம்பந்தம்னா டைவர்ஸ் ஆகும், இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கிட்டு ஓகேனா நீங்கள் ஏகராசியில் தாராளமாக திருமணம் செய்யலாம். அது மாதிரி நிறையா செஞ்சு நல்லா வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நானே பார்த்துருக்கேன். எப்போது சில நேரம் முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அஷ்டமதி சனி வரும், முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஏழரை வரும். அவங்களுக்கு அதுக்குள்ளேயே அவங்க லைஃப்பை கடந்துட்டாங்க. இப்போ ஒரு முப்பது முப்பது வயசில் கல்யாணம் பண்ணுறாங்க, அறுபது வயசில் தான் ஏழரை ரெண்டு பேர்த்துக்குமே வருதுங்கிறப்ப அது ஒன்றும் பெரிய பாதிப்புகளை கொடுத்துறாரு. அதுலேயும் அவங்களுக்கு சனி திசை சனி புத்தி இதெல்லாம் தொடர்பு எல்லாம் இருந்தால் தான் அந்த பாதிப்புகளை கொடுக்கும். அதனால் இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறனால நீங்கள் இதை போட்டு வந்து பெருசாக அழட்டிக்க வேண்டியதில்லை. தாராளமாக ஏகராசியில் திருமணம் செய்யலாம். இதை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னாலும், ஜாதகம் பார்க்கணும்னாலும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னாலும், பரிகாரங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place எல்லாத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. நானே கணிச்சு உங்களுக்கு சொல்லிடுவேன். வாய்ஸ் மெசேஜாகவும் அனுப்பிச்சி விட்ருவேன். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் என்னுடைய தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய WhatsApp number nine eight six five one five eight three five five. இதுதான் WhatsApp number, Google Pay number, phone number எல்லாமே இதுதான். நீங்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னா யூடியூப்பை எஸ்ஏஆர்ஏஎன்ஐ சாரணி ஃபேஸ்புக்கு எஸ்ஆர்ஐ ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா சாரணி ஸ்ரீ அஸ்ட்ராலஜி டிவின்னு வரும். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மற்றொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.